அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் aathangudi_selvam. இன்றைக்கி நம்ம வந்து கல்ல வீட்டு அவியல் அப்படின்ற ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். இதுக்கு இட்லி, தோசை, இடியப்பம் இதுக்கு பயன்படுத்துகிற ஒரு அவியல்னு சொல்லுவாங்க. இது இது வெறும் கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் போட்டு பண்ணுறது. இந்த கல்ல வீட்டு அவியல் அப்படின்றதுக்கு உண்மையான பேர் வந்து கல் வீட்டு அவியல். அந்த காலத்தில் வந்து அந்த வீடுங்கள்லாம் வந்து வெறும் கல் கல்லை வச்சு கட்டின வீடு, அதாவது கல் வீட்டுக்காரங்களோட அவியல் அப்படின்னு சொல்கிறது தான் இதோட இது இந்த பேரே. ஆனால் இப்போ அந்த பேர் மருவி கல்ல வீட்டு அவியல் மாறிப்போச்சு. அது கிடையாது, கல்ல வீட்டு அவியல் கிடையாது, கல் வீட்டு அவியல் தான் சொல்லணும். இது தேவையான பொருட்கள். இந்த பொருள்லாம் நம்ம ஃபஸ்ட்டு வந்து வறுத்துட்டு அரைக்கணும், பொடி பண்ணணும். இது வந்து தனியா, முழு தனியா, சோம்பு, ஜீரகம், கசகசா, மிளகு, பொட்டுக்கடலை, பச்சை மிளகா, தேங்காய் துருவல், இதெல்லாம் நம்ம வந்து வறுக்கணும். வறுத்துட்டு இதை அரைக்கணும், இதை பொடி பண்ணணும், இதை அரைக்கணும், தண்ணி ஊற்றி அரைக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து முழு தனியா இதை லைட்டாக வறுக்கிறோம். இது வந்து வறுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தனித்தனியாக தான் வறுக்கணும். ஏன்னா ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு விதமாக வறுக்கணும். இந்த தனியா கொஞ்சம் நேரம் ஆகும், ஜீரகம் கொஞ்சம் சீக்கிரமாகிடும், மிளகு கொஞ்சம் சீக்கிரமாகிடும். ஸோ அதனால் தனித்தனியாக வறுத்துட்டு தான் நம்ம பொடி பண்ணணும். சோம்பு இது எல்லாமே ஒன்றா கொட்டிக்கலாம். ஜீரகத்தையும் இந்த மிளகையும் ஒன்றா கொட்டி வதக்கி ஒன்றா கொட்டிக்கங்க. இந்த கசகசா போடணும், வறுக்கணும். இப்போ இந்த தேங்காய் தேங்காயை போட போகிறோம். தேங்காய் வந்து ரொம்பலாம் வறுக்க வேணாம், எண்ணெயும் ஊற்றக்கூடாது. அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு லைட்டாக வதக்குனா போதும், கலர் மாறிடக்கூடாது. ரொம்ப வதக்கிட்டிங்கன்னா அந்த கலர் மாறிடும். ஸோ இந்த கலர் மாறாமல் லைட்டாக வதக்கணும், அவ்வளோதான். இந்த பச்சை மிளகாயை வதக்கணும். இந்த பச்சை மிளகா வதக்கும் போது மட்டும் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிங்க. ஏன் அப்படின்னா இந்த பச்சை வாடை இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் இது லைட்டாக எண்ணெய் ஊற்றி மட்டும் வதக்கிங்க. இந்த மிளகாய் முழு மிளகாயை போடாமல் அதை வெடிக்கும், அதனால் இந்த மாதிரி உடச்சி போட்டுக்குங்க. இதையும் இந்த மாதிரி வதக்கிடுங்க. வதக்கிட்டு இந்த மாதிரி தனியாக எடுத்துருங்க.
நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த தேங்காயும் பச்சை மிளகாயும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி அரைக்கணும். இந்த மாதிரி நைஸாக அந்த பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. இதை வந்து அடுத்து வந்து தண்ணி ஊற்றி நம்ம அரைக்கணும். அந்த தேங்காயோட மிக்ஸ் பண்ணி அரைக்கணும். இப்போ இப்போ வந்து இந்த பவுடரோட இந்த தேங்காயெல்லாம் போட்டுடணும். தேங்காய், பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு இதை வந்து தண்ணி ஊற்றி அரைக்கணும். அவ்வளோதான். தண்ணி ஊற்றிங்க. இப்போ இதை அரைச்சிடணும். அரைச்சி எடுத்துக்கோங்க. தாளிப்பு போட போகிறோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கங்க. இது வந்து தாளிப்புக்கு வந்து கல்பாசி, கொஞ்சோண்டு இலை, கிராம்பு, அருணாசிப்பூ, பட்டை, ஜீரகம், சோம்பு இது எல்லாம் ஒன்றா போட்டு அதில் தாளிச்சு நம்ம எல்லாத்தையும் ஒன்றா போட போகிறோம். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சோண்டு நறுக்கின வெங்காயம் போட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கலாம் வேண்டாம், ஓரளவு நார்மலாக வதங்கினா போதும். ரொம்ப அது மாதிரி ப்ரௌன் கலராக வரணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும், கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இதில் இஞ்சி பூண்டுலாம் எதுவும் போடக்கூடாது. கத்திரிக்காயை வந்து இந்த மாதிரி வெட்டிக்கணும். பாருங்க, கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் இந்த மாதிரி வெட்டிக்கணும். இந்த மாதிரி பெருவெட்டாக தான் இருக்கணும். ரெண்டே ரெண்டு தான் போடணும், வேறு எதுவும் போட்டுறக்கூடாது. வெறும் கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு மட்டும்தான் இருக்கணும். அவ்வளோதான். இதை போட போகிறோம். உருளைக்கிழங்கு ரெண்டும் ஒன்றா போட்டுக்கிறோம். இது ரொம்பலாம் வதங்க வேண்டாம். இந்த டைமில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கணும். இந்த அரவை இதில் சேர்த்துக்கணும். ஏன் பொட்டுக்கடலை போடுறோம் அப்படின்னா, பொட்டுக்கடலை வந்து அந்த திக்னஸ் கொடுக்கறதுக்காண்டி தான் பொட்டுக்கடலை சேர்க்குறோம். சில பேர் வேர்க்கடலாம் சேர்ப்பாங்க, ஆனால் செட்டிநாட்டில் மட்டும் பொட்டுக்கடலை தான் அதிகமாக சேர்ப்பாங்க. ஸோ அதனால் நான் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இப்போ இதை போட்டுடணும்.
மசாலாலாம் லைட்டாக தண்ணி அதில் சேர்த்து அதோடு சேர்த்து ஊற்றிடுங்க. கல் உப்பு சேர்த்துக்குங்க. இந்த இந்த பக்குவத்துக்கு அப்படியே அந்த காய் வேகணும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். எல்லா காய்கறியும் போட்டு அவியல் பண்ணுவாங்க. இதை எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, அது இது வந்து குருமா ஸ்டைலில் தான் இருக்கும். பட் ஆனால் குருமா கிடையாது. ஏன்னா இதில் நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்க மாட்டோம். பீன்ஸ், கேரட், பட்டாணிலாம் சேர்க்கறது கிடையாது. ரெண்டே ரெண்டு காய்கறி தான், இந்த உருளைக்கிழங்கு, இந்த கத்திரிக்காய், அவ்வளோதான். காய்கறி வந்து ஒரு முக்கால் வேக்காடு ஆயிடுச்சு. இந்த டைமில் ஒரு பெரிய நெல்லிக்காய்ன்னு வச்சுங்களேன், அந்த அளவுக்கு புளியை எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு புளியை கரைச்சி அதில் ஊற்றிடுங்க. ஏன் காய் முக்கால் வேக்காடு வந்தோன்னே ஊற்றுறேன் அப்படின்னா, முன்னாடியே ஊற்றுனா கடுத்து போயிடும். ஸோ அதனால் இப்போ ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம புளியை ஊற்றிட்டு ஒரு கொதி வந்தோன்னே இப்போ இறக்க போகிறோம் நம்ம. அவ்வளோதான். பாருங்கள், உருளைக்கிழங்குலாம் வெந்துருச்சு. இந்த பதத்துக்கு இருக்கணும். கல் விட்டு அவியல் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, இட்லி, இடியப்பம் எல்லாத்துக்கும் சாப்பிட்றது. காலையிலையும் சாப்பிட்லாம், ஈவினிங்கும் சாப்பிட்லாம். இது வந்து செட்டிநாடோட ஃபேவரட் டிஷ். இது இது அவியல் அப்படின்றது மத்தியானம் சாப்பாடு பல இடத்துல பண்ணுவாங்க. கேரளா, கோயம்புத்தூர், மற்ற ம சென்னையில் எல்லா இடத்துலையும் அவியல் பண்ணுவாங்க. இதுக்கும் அவியல் தான் பேர். ஆனால் இது குருமா ஸ்டைலில் வரும். இது வந்து குருமா, அதாவது குருமான்னு சொல்லாமல் அவியல்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது அவங்க சொல்கிறதே நம்மளும் ஃபாலோ பண்ணுவோம். இது வந்து வெறும் கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு மட்டும்தான் இதில் சேர்க்கணும். வேறு எந்த காய்கறியும் இதில் சேர்க்கக்கூடாது. நீங்களும் இதே மாதிரி நான் செஞ்ச மாதிரியே நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஊரில் செஞ்சுருக்க மாதிரியே இருக்கான்னு நீங்களும் எனக்கு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நல்லதை சாப்பிடுங்க, நல்லாவே சாப்பிடுங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நான் உங்கள் aathangudi செல்வம்.